Hi viewers, welcome to Sri Akshaya's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேசரி தான். அதையே நம்ம இன்னைக்கு ஜவ்வரிசி வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துட்டு மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு கையளவு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே நெய்யில் ஒரு கப் ஜவ்வரிசி சேர்த்துக்க போகிறோம். நான் இன்னைக்கு பொடியாக இருக்கக்கூடிய நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ஜவ்வரிசி எல்லாமே பொரிஞ்சு வெள்ளை கலரில் வரணும். அந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 3 கப் தண்ணி கரெக்ட் அளவாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி நான் தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொதிக்கிற தண்ணியை ஜவ்வரிசியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்க போகிறேன். கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கலர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்து தண்ணி எல்லாம் வத்துனதுக்கப்புறம் இதில் நம்ம சுகர் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 2 கப் சுகர் கரெக்டாக இருக்கும். இப்போ சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சுகர் எல்லாமே மெல்ட் ஆகி மறுபடியும் இது தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தடவை நல்லா கொதித்து எல்லா பக்கமும் பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரி அதோட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் ஜவ்வரிசி கேசரி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.